Praise the Lord. உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஹல்லேலூயா. நம் தேவன் சொல்கிறதையே செய்கிறவர், அவர் செய்வதைத்தான் சொல்லுவார். அப்படிப்பட்ட வாக்கு மாறாத தேவன் இன்றைக்கு நம்ம ஒவ்வொருவருக்கும் முன்பாக திறந்து கதவுகளை வைக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் என்று வாக்கு கொடுக்கிறார். அப்படிப்பட்ட வாக்கை நமக்கு கொடுக்கும்படி அவர் ஏன் நம்மளை தெரிந்தெடுத்திருக்கிறார்? இன்றைக்கு ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையாக கூட இருக்கலாம். ஏனென்றால் நீங்கள் தேவனுக்காக எல்லா இடங்களிலும் விட்டு கொடுப்பது, பொறுத்து போவது, அவருடைய அன்பினால நிரப்பப்பட்டு அநேகருக்கு நீங்க அன்பை காட்டுவது, இரக்கம் செய்வது, மன்னிப்பது, இந்த மாதிரி அவருடைய அன்புல நீங்க ஆக்டிவேட் பண்றீங்கிறத பார்த்துட்டு தான் இந்த வார்த்தை உங்களுக்கு கொடுக்கிறாரு. இது வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரத்துல பிலதெல்பியா அப்படிங்கிற ஒரு சபைக்கு தேவன் வாக்குத்தத்தம் கொடுக்குறாரு. அந்த சபைக்கு ஏன் கொடுக்குறாரு அப்படின்னா, அங்க இருக்கிற மக்கள் இதே மாதிரி சகோதர சிநேகத்துல இருக்கிறாங்க, எல்லா சூழ்நிலையிலும் அவரே பற்றி கொள்றாங்க. எவ்வளவு ஒஸ்டான சூழ்நிலையிலும், குறிப்பா அங்க இருக்கிற அந்த காலகட்டத்துல அந்த சபையில அந்த நாட்டுல இப்ப வந்து துருக்கிங்கிறாங்க, அந்த இடம் வந்து கிட்டத்தட்ட அந்த துருக்கி கிட்ட இருக்கிற ஒரு இடம்ன்றாங்க. அந்த காலகட்டத்துல பெரிய பயங்கர நிலநடுக்கம் வந்துச்சாம். அந்த சுச்சுவேஷன்ல கூட தேவனை மறுதளிக்காம அவர் வார்த்தையை ஃபாலோ பண்ணி விசுவாசத்துல உறுதியா நின்று ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க தாங்கி அந்த அன்பை காட்டி அப்படி இருந்ததை பார்த்து தான் பாருங்க தேவன் அவங்களுக்கு இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். இன்றைக்கும் ஒருவேளை இந்த வாக்குத்தத்தம் உங்கள் காதில விழுது என்றால் நீங்களும் தேவனுக்காக இப்படி எல்லா சூழ்நிலையிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க என்ற அர்த்தம். ஆகவே தான் தேவன் வந்து பேசிக் கொண்டிருக்கார். வாசிக்கலாம். வெளிப்படுத்தும் விசேஷம் மூன்றாம் அதிகாரம் ஏழு எட்டு. பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு எழுத வேண்டியது என்னவெனில், பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியம் உள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவரும் சொல்லுகிறதாவது. நான் சொல்றேன், என் தேவன் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறது இங்க யோவான் சொல்றாரு. யோவானுக்கு ஆவியானவர் வெளிப்படுத்துறாரு. இந்த தேவன் சத்தியம் உள்ளவர்ப்பா, அவர் பரிசுத்தம் உள்ளவர், அவர் தாவீதின் திறவுகோலை கையில உடையவர். அப்படின்னா என்ன? தாவீது உடன்படிக்கை பண்ணாரு, உன்னுடைய சந்ததியிலே ஒரு இட்டர்னலான கிங்டம் எஸ்டாப்ளிஷ் பண்ணுவேன், அதாவது நித்தியமான நிரந்தரமான ஒரு சிங்காசனம் உன் சந்ததியிலே எழும்பும். அது எப்படி? இயேசுவின் மூலமாக எழும்பும். அது எழும்பிற்று, அது நடந்து முடிஞ்சது. அந்த சொன்னபடியே தேவன் இப்ப நித்திய நித்தியம் அரசாளுகிறார். அந்த ராஜாதி ராஜா தேவாதி தேவன் எல்லாவற்றையும் கீழ்ப்படுத்தி ஆளுகிறவர். நான் உங்களுக்கு சொல்றேன், நான் உனக்கு ப்ராமிஸ் பண்றேன், நான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். என்ன வாக்கு? ஒருவரும் திறக்கப்படாதபடி பூட்டுகிறவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவருமாக சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உன் கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினால்.
சொன்னேன் இல்லையா, அவங்களுக்கு அந்த சுச்சுவேஷன்ல அவ்வளோ வந்து மனக்கலக்கங்கள் இருக்கும். ஏன் அப்படி நடந்துச்சு? ஏன்னா இந்த உலகத்துல நமக்கும் எவ்வளோ தப்புகள் நடந்துச்சுன்னா உடனே நம்ம கடவுள் தான் அப்படி பண்ணிட்டாரு அப்படிங்கிறோம். இன்னைக்கு உலகத்துல எந்த தப்பு நடந்தாலும் கடவுள் ஏன் அப்படி பார்த்துட்டு சும்மா இருக்கான்றோம். ஆனா கர்த்தர் இந்த தீமைக்கும் காரணம் அல்ல, திருடன் திருடவும் அழிக்கவும் கொல்லவும் அன்றி வேற ஒன்றுக்கும் வரான். அப்படிப்பட்ட அந்த பிசாசு தான் எல்லாத்துக்கும் காரணம். அதை அறிந்து இந்த மக்கள் தேவனை பிடித்து கொண்டதுனால, இதோ திறந்த வாசல் உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். அப்படிப்பட்ட பிள்ளைகளாய் நீங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கும் சொல்றாரு, இதோ திறந்த வாசல், ஆசீர்வாதத்தின் வாசல் இதோ திறக்கிறது. இவ்வளவு நாள் நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாம் இதோ நடக்க ஆரம்பிக்க போகிறது. அதை ஒருவனும் இனி பூட்ட மாட்டான். உங்களுக்கு நல்ல நேரம், நல்ல காலம். தேவன் இதோ இந்த வாக்குத்தத்தத்தின் மூலம் பரிசளிக்கிறார். கேட்டு ஆசீர்வதிக்கப்படுங்கள், விசுவாசியுங்கள், அப்படியே நடப்பதை பார்ப்பீர்கள். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே. அப்பா, இந்த அருமையான நேரத்தில் கேட்ட ஒவ்வொருடைய உள்ளமும் குதூகலித்து கொண்டாடுகிறது. நன்றி அப்பா. அப்படியே விசுவாசிக்கட்டும், காணட்டும். இயேசு நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.